நமஸ்காரம். கல்யாணம் பண்ணிக்கொள்வதை பற்றி அவரவருக்கு ஒவ்வொரு அபிப்பிராயம் இருக்கும். பொதுவான அபிப்பிராயம், குடும்பத்தினர் பார்த்தோ அவர்கள் சம்மதத்துடனோ கல்யாணம் நடக்கப் போகிறது, இதுவரை நிச்சயம். இது தவிர அவரவருக்கு ஒரு கனவு இருக்கும், நம்முடைய வாழ்க்கையை எப்படி அமைத்துக் கொள்ளலாம். அங்குதான் ஒரு போக்கு காணப்படுகிறது, ஒரு ட்ரெண்டுன்னு சொல்லுகிறார்களே. கல்யாணத்தை எங்கெங்கு வைத்துக் கொள்ளலாம், எப்படி நடத்தலாம், அதிலெல்லாம் நிறைய நாகரீகங்கள், புதியது புதிதான மாடல்கள் வந்துள்ளன. பொதுவாக சத்திரத்தில் நடக்கும், சில சமயம் கோயில்களில் வேண்டுதல் இருக்கும், அங்கு நடக்கும். அந்த நாட்களில் வீட்டில் நடந்தது. இப்போதெல்லாம் கப்பலில் நடக்கிறது, ஆகாய விமானத்தில் நடக்கிறது, எங்கோ ஒரு ஊருக்கு போய் நிறைய செலவழித்து நடக்கிறது. கல்யாணம் எப்படி நடத்த வேணும், அது அவரவருக்கு ஆசை. அதனுடைய வீடியோ, போட்டோ, சாப்பாடு, போக்குவரத்து எல்லாம், இதெல்லாவற்றையும் பற்றி இப்படி இப்படியும் திட்டமிடுகிறோம். கல்யாணத்துக்கு பின்னால் வாழ்க்கை எப்படி இருக்க வேணும், இதை நான் சொல்லும்போது எல்லாருமே வேலைக்கு போவோம், வீடு வாங்குவோம், வண்டி வாங்குவோம். சரி, இதெல்லாம் ஆன பிற்பாடு நான் சொல்ல வந்தது, உழைப்பது, சம்பாதிப்பது, வீடு வாங்குவது, நகை நட்டுகள் வாங்குவது, இதோடு மட்டும் சொல்லவில்லை. இவ்வளவுதான் கல்யாணத்துக்கு பயன்னு சொல்லிவிட்டால் இது தனித்தனியாகவும் சம்பாதிக்கலாமே, சேர்ந்துதான்ற தேவையில்லை. என்ன கொஞ்சம் அதிகமாக வேணுமானால் சேர்க்கலாம். மற்றபடிக்கு நான் சொல்ல வந்தது, கல்யாணம் ஆகியிருக்கிறதே, என்ன சாதிக்கலாம், என்ன நன்மை செய்யலாம், நமக்கென்ன நன்மை செய்து கொள்ளலாம். நான் இப்போது நன்மைன்னு சொல்லுவது பொருளாதார ரீதியான, குடும்ப ரீதியான அந்த நன்மைகளெல்லாம் விட்டு விடுவோம். மேற்கொண்டு குழந்தை பிறந்தாக வேண்டும், வளர்த்தாக வேண்டும், அதெல்லாம் இருக்கட்டும். இதை தவிர ஏதாவது ஒரு குறிக்கோள், இருக்க வேண்டுமா? இருக்கிறதா? இருக்கவே கூடாதா? என்னால் பொதுவாக டிப்பிக்கலாக பார்த்தால் ஒரே மாதிரி தான் சிந்திக்கிறார்கள். நாட்டுக்கு என்ன, மொழிக்கென்ன, மக்களுக்கு என்ன, ஆத்மாவுக்கு என்ன, பகவானுக்கு யாது, இதெல்லாம் நம்ம சுத்தி இருந்தாலும் இதை பற்றியெல்லாம் யாருக்கும் ஒரு கோல், அப்ஜெக்டிவ் அவ்வளவாக இருப்பதில்லை. கேட்டால் என்ன சொல்லுவோம்? வேலைக்கு போய் சம்பாதித்து வாழ்க்கையை பார்த்தாலே சரியாக இருக்கிறது, அதை தவிர மற்றவற்றுக்கெல்லாம் ஏது நேரம்? கண்டிப்பா நேரம் கிடைக்கும். நம்முடைய பிரையாரிட்டி லிஸ்டில் அது வருமானால் நாம் அதில் சேர்க்க மாட்டேன் என்கிறோம். சில விஷயங்கள் தான் நாம் கண்டிப்பாக செய்ய வேண்டும், மஸ்ட் டு லிஸ்ட் அது இருக்கிறது. அது தவிர ஏனையவை எதுவாக இருந்தாலும் அதற்கு முக்கியத்துவம் இல்லை. ஆகவே வேண்டுமோ வேண்டாமோன்னு வைத்துக் கொள்ளுகிறோம். தள்ளி விடுவதற்கு முதல் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குமானால் அதை செய்ய மாட்டோம், விட்டு விடுவோம். எப்போதுதான் நாட்டை பற்றி, நம்மை பற்றி, ஆத்மாவை பற்றி, பகவானை பற்றி இதெல்லாம் கூட ஒரு ஸ்டீரியோ டைப்பாக போக ஆரம்பித்து விட்டது. கோவிலுக்கு செல்வதோ புத்தகங்கள் வாசிப்பதோ எல்லாமே ஒரே மாதிரி நடக்கிறது. பல புதிய புதிய விஷயங்களை கற்க வேணும், அந்த ஆசை கூட குறைந்து விட்டது. பல இடங்களை பார்க்க வேண்டும், அதுவும் இல்லை. ஒரு மெக்கானிக்கலாக சனி ஞாயிறாயிற்றென்றால் இங்கு போய் சாப்பிடுவோம், அங்கு போய் சாப்பிடுவோம், ஏதோ படம் பார்ப்போம், இப்படிங்கிறா போலே கொண்டு போய் விட்டு விடுகிறோம். இல்லை என்றால் ஆளாளுக்கு கையில் ஒரு மொபைல். இது எல்லாவற்றுக்கும் நேரமே கொடுக்க வேண்டாம், நாம் அப்படியே வேறு ஒரு யோகியாக இருக்க வேண்டும், இதெல்லாம் நான் சொல்ல வரவில்லை. இதற்குரிய நேரத்தை ஸ்பெசிஃபை பண்ணுவோம்னு சொல்ல வருகிறேன். எல்லா நேரத்தையும் மற்றவை எடுத்துக்கொள்ளும். பக்திக்கோ ஞானத்துக்கோ நம் புத்தகங்களுக்கோ நேரமே இருக்காதுன்னு போய்விடக்கூடாது. நாட்டுக்கு நேரம், மொழிக்கு நேரம் கொடுத்தாக வேண்டும். கடைசி மூச்சு வரை எதையாவது கற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும்.
மெது மெதுவே வாழ்க்கை ஓடுவதை பார்த்தால் ரொம்பவே மெக்கானிக்கலாக இதை பற்றி எல்லாம் சிந்திக்கவே நேரம் இல்லை என்று ஆகிவிடும். இதை பற்றி ஒரு புரிதல் வந்து இதை போல் நான் அனுமதிக்கப் போவதில்லைங்கிற ஆசை வந்துவிட்டாலே போதும், தன்னிடையே அது நடக்க ஆரம்பிக்கும். ஒன்றே ஒன்று, அது என்ன, என் ஒருத்தனுக்கு அந்த எண்ணம் வந்தால் போதுமா, ஊருக்கே வர வேண்டாமான்னு நினைக்க வேண்டாம். ஊருக்கு வரும்போது வரட்டும். நாம் ஒருத்தருடைய வாழ்க்கையை இப்போது தொடங்க போகிறோம் என்றால் என்ன புதிதாக செய்ய போகிறோம், எப்படி மாறுபட்டு இருக்க போகிறோம்? இருந்தால் தானே மனிதனாக இருந்து புத்தியோடு இருப்பதற்கு பயன். அதுதானே பாரத தேசத்துக்கே ஏற்றம். என்னென்ன யாராருக்கு எப்பப்படி வேண்டுமோ, என்னென்ன வாழ்க்கை முறைகள், மதங்கள், கலாச்சாரங்கள் எது உண்டோ, சம்பிரதாயங்கள் எல்லாமே இங்குதான் அவ்வளவு வெரைட்டி இருக்கிறது. ஆகவே அதை பற்றி கொஞ்சம் தீர்க்கமாக சிந்தித்து செயலாற்ற வேண்டுகிறேன்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.